விக்ன விநாயக போற்றி. வினை தீர்க்கும் தேவா போற்றி. இமவதி மைந்தா போற்றி. ஈசனின் பாலா போற்றி. கஜமுக வதனா போற்றி. காரிய அனுகூல போற்றி. அருளின் வடிவே போற்றி. ஆதி கணபதியே போற்றி போற்றி. விக்ன விநாயக போற்றி. வினை தீர்க்கும் தேவா போற்றி. இமவதி மைந்தா போற்றி. ஈசனின் பாலா போற்றி. கஜமுக வதனா போற்றி. காரிய அனுகூல போற்றி. அருளின் வடிவே போற்றி. ஆதி கணபதியே போற்றி போற்றி. விக்ன விநாயக போற்றி. வினை தீர்க்கும் தேவா போற்றி. இமவதி மைந்தா போற்றி. ஈசனின் பாலா போற்றி. கஜமுக வதனா போற்றி. காரிய அனுகூல போற்றி. அருளின் வடிவே போற்றி. ஆதி கணபதியே போற்றி போற்றி.